வணக்கம் மக்களே, நான் உங்கள் Tamil traveller பேசுகிறேன். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். எங்கே ட்ராவல் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கோவிலுங்க. கோவில் சொல்ல முடியாது, அது வந்து ஜீவசமாதி. ஜீவசமாதின்னு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழைனும் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு எபிசோடு நம்ம அங்கே போகிறது தான். ஏன் நிறைய பேர் தெரியாது, நிறைய பேர் போகணும்னு நினைப்பீங்க, ஆனால் போக முடியாது. அதனால் நம்ம கூட சேர்ந்து நீங்களும் வாங்க, பாருங்கள் video எப்படி இருக்குன்ட்டு. என்னடா ஒரு மாதிரி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க இந்த மாதிரி பேசி, கொஞ்சம் கேப் விட்டுட்டேன். அதனால் விடுங்க, இப்போ இனிமேல் தொடர்ச்சியாக ட்ராவல் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து mantralayam போக போகிறோம். Sri Raghavendra ஜீவசமாதியை பார்க்கறதுக்காக நம்ம போக போகிறோங்க. இந்த ட்ராவல் எப்படி இருக்க போகுது பார்த்திங்கன்னா, வெறும் ஜீவசமாதி, அதான் Raghavendra ஜீவசமாதி மட்டும் பார்த்துட்டு வர போகிறதில்ல. அங்கேருந்து நம்ம மகாநந்தி, அப்புறமா வந்து நம்ம இன்னொரு பிளேஸ் ஆச்சு அகோபில்லம், செம பிளேஸ் அது. ஃபுல்லாக Andhra தான். போகிறதுக்கு மட்டும் train, மிச்சம் அங்கேருந்து சுற்றி பார்க்குறது எல்லா இடமே பஸ்ஸு தான். ஏன்டா train இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக train இல்லைங்க. ஏன்னா train வந்து கொஞ்சம் இடத்துல இறங்கிட்டு அந்த டைமுக்காக நம்ம வெயிட் பண்ண முடியாது. அதனால் டக் டக்குன்னு கிளம்புறதுக்காக பஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ட்ராவல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த எபிசோடு. இப்போ வந்து கரெக்டாக நம்ம mantralayam போகிறதுக்கு என்ன train, சென்னையிலேருந்து எல்லா இடத்துலேருந்தும் train இருக்குது. நம்ம இருக்குது சென்னை தான். நம்ம இப்போ அவுட்டரில் இருக்கோம். இங்கேருந்து நம்ம கிளம்பணும் சென்னைக்கு. சென்னை சென்ட்ரல்லேருந்து நம்மளுக்கு train இருக்குதுங்க. வாங்க கண்டினியூ பண்ணலாம்.
மக்களே, வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணாவது. இங்கேருந்து நம்மளுக்கு வந்து டூ ஹவர்ஸ் ஆகும் சென்ட்ரல் போகிறதுக்கு. நம்ம இருக்கிறது கிராமம் தான். அம்மாவுக்கு ஒரு பாய் பாய் சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்ப போகிறோம். எங்கடா போக போகிற ட்ரிப்புன்னு பார்த்தீங்கன்னா mantralayam, ஸ்ரீசைலம், மகாநந்தி, அப்புறம் லேபக்ஷி ஏதோ சொல்லியிருக்காங்க பசங்க. எதுவுமே பிளான் பண்ணல. mantralayam வரைக்கும் train டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் தான் தெரியும் mantralayam இறங்கிட்டு எப்படின்னு பார்க்கணும். ஏன்னா ஃபுல்லாகவே அங்கே இந்த சைடெல்லாம் இதுதாங்க, பஸ் வசதி தான், train வசதி இல்லை. அதனால தான். சரி ஓகே, அம்மாவுக்கு ஒரு சென்ட் ஆஃப் பண்ணிடலாம். மா பத்திரமா இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். அப்போ இல்லாமல் ஃபஸ்ட் டைம் நான் இப்போ விட்டு போகிறேன். என்ன பண்ணுறது, நம்ம போய் ஆகணும், நிறைய பேருக்கு சொல்லி ஆகணும். ஓகே பாய் பாய் பாய். உங்களுக்கு இல்லை அவங்க. ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டாங்க சென்ட்ரலுக்கு. சென்ட்ரலில் போயிட்டு எக்ஸ்பிரஸ் வந்து ஆறு இருபது தான் நம்ம train. இப்போ வந்து அஞ்சரை ஆகுதுங்க. எதுக்கு இவ்வளோ சீக்கிரமாக வந்தோம்னா ஒரு மணி நேரம் சீக்கிரமாக வந்திருக்கோம். ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து பஸ் கடிச்சு train கடிச்சு வரத்துக்குள்ளே ரொம்ப லேட் ஆகிடும். அதனால சீக்கிரமாக வந்துடலாம். லேட் ஆகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். வள வளன்னு பேசாமல் train ஐ உங்களுக்கு காட்டுறேன். இந்த வாட்டி ஃபஸ்ட் டைம் வந்து ஏசி கோச்சில் போக போகிறேன். என்னடா இந்த வாட்டி புதுசாக ஏசி கோச்செல்லாம் ட்ரை பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா என் ஃப்ரெண்டு தான் புக் பண்ணா. எனக்கு ஐடியாவே இல்லை. அவங்க மூணு பேர் போகிற மாதிரி இருந்தாங்க. டப்புன்னு நான் ஜாயின் பண்ணிட்டேன். உண்மை அதுதான். வாங்க உள்ளே போய் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ரொம்ப நாள் கழிச்சு சென்ட்ரல் உள்ள வந்திருக்கேன். ரொம்ப நாள் நான் ஒரு வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேங்க. ஆமாங்க, கடைசியாக சின்ன சின்ன ட்ரிப் வந்து எக்மோர்லேருந்து போயிருந்தோம். இப்போ தான் நம்ம சென்ட்ரல் வரோம். அது காசி ட்ரிப்போடு முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம பாய்ஸ் எங்கே போனாங்கன்னு தெரியல. இருங்க அவங்கள பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். எங்கே தான் போகிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குதுப்பா. நம்ம போக போகிற வண்டி பத்தாம் நம்பர் பிளாட்ஃபார்த்தில் இருக்குது. அப்படியே போவோம் வாங்க.
ஆக்சுவலி இப்போ தான் இன்ஜின் பிரிக்கிறாங்க போல இருக்குது இங்கே. அங்கே நம்ம இந்த வாட்டி ஏசி கோச்சில் போக போகிறோம். வாங்க, அந்த ஏசி கோச் நானும் இதுதான் ஃபஸ்ட் டைமு உள்ளே போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்கிறேன். மறந்தவங்க தண்ணி பாட்டில் வாங்கிங்க. கேனு பத்து ரூபா தண்ணியோட. இது கேன் இருந்ததுன்னா பிடிச்சிங்க. Just one litre five rupees. எப்போவுமே நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்லீப்பர் கோச்சில் புக் பண்ணுறோம், பக்கத்துலேயே ஏறிடுவோம். இப்போ ஏசி கோச்சு அங்கே போட்டிருக்காங்கங்க. இல்லைன்னா நம்ம எப்போவுமே இதை ஜென்ரலால் ஏறுவோம்ல, அப்போ ஜென்ரல்லாம் கூட முன்னாடி இருக்கும், அதை பார்த்துட்டு காலியாக வேறு இருக்குது. இந்த train வந்து மும்பை போகுதுங்க. இதுதான் நம்ம போக போகிற train. ஆனால் பி த்ரீயில் பி டூ அங்கே இருக்குது. பட் அங்கே அது வந்து இங்கிலீஷில் இல்லைங்க, ஹிந்தியில் இருக்குது. அதனால தான் இங்கே ஒரு தமிழனுக்காக ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு வந்தாங்க. ஓகே, எல்லாம் க்ளீன் பண்ணின்னு இருக்காங்க. நம்ம கோச்சை வந்து சுற்றி பார்க்கலாம் பார்த்தேன். இப்போ என்ன ஜெர்க் ஆயிடுச்சுன்னாக்கா முன்னாடி இன்ஜின் மாட்டின்னு இருக்காங்க. அங்கே இன்ஜின் வந்து கட்டின்னு இருக்காங்க. அந்த பக்கம் இன்ஜின் போடுறது பார்க்கலாமா? அது ரொம்ப எல்லாத்துலேயும் நம்ம காட்டிட்டோம். சரி, அதனால் அவங்களுக்கும் கொஞ்சம் பேர் வந்து வேணாம் எடுக்காதப்பான்னு சொல்லிடுவாங்க. அதனால் நம்ம ஸ்கிப் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட் டைம் ஏசி கோச்சில் போக போகிறோம். ரொம்ப எனக்கு ஃபஸ்ட் டைம்னால நிறைய வாட்டி சொல்லிகிட்டு இருக்கேன். சரி வாங்க, Raghavendra கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். ஆமாங்க, Raghavendra ஜீவசமாதியாக இருக்கிற Sri Raghavendra கோயில் இருக்கிற நம்ம மந்த்ராலயத்துக்கு தான் போக போகிறோங்க. என்னடா mantralayam இது வரைக்கும் போயிருக்கியா நீ ஃபஸ்ட் டைமான்னு கேட்குறீங்களா? நான் இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா அம்மா கூட ஃபேமிலியோட போயிருக்கேன். அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸு கூட கூட போயிருக்கேன். ஆனால் பட் ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். இப்போ திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா ஒரு மாற்றம் வேணும்ல, எல்லாருக்கும் ஒரு மாற்றம் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். சரி வாங்க, இந்த train வந்து கரெக்டாக ஆறு இருபதுக்கு எடுப்பாங்க. அங்கே காலையில் விடிய காலையில் மூணு மணிக்கு போய் நம்ம இறங்கிடுவோங்க. ஆமாம், அப்புறம் வந்து இந்த train டிக்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஏசியில். நார்மலாக நீங்கள் போட்டிங்கன்னா ஸ்லீப்பர் கோச்சு நார்மலாக போட்டிங்கனாக்கா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வருங்க. இந்த train டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இந்த சைடில் கொடுக்குறேன். இந்த train நம்பரு நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம ஆறு இருபதுக்கு வந்து கரெக்டாக சாயந்தர நேரத்தில் போயிட்டு விடிய காலையில் மூணு மணிக்கு இருக்குங்களா, அதே போல் காலையில் சென்ட்ரல்லேருந்து ஆறு இருபது காலையில் ஆறு மணிக்கு கத்தின்னு இருக்காங்களா? எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுங்க. அவங்க எப்படி கத்துறாரு பாருங்க. காலையில் ஆறு இருபதுக்கு இதே போல் ஒரு train போகும். ஆனால் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் அங்கே தான் இறங்கணும் இல்லை, நம்ம போகிறதுல இது வந்து மும்பை போகிற ட்ரெயினுங்க. காலையில் போகிற ட்ரெயினும் வந்து மும்பைக்கு தான் போகுது. நம்ம இறங்கிடணும் கரெக்டாக. முப்பத்தி ஒரு ஸ்டாப் மொத்தமாக. நான் நம்ம பதினோராவது ஸ்டாப்பில் இறங்கிடும். Raghavendra அதான் mantralayam ரோடுன்னு இருக்கோங்க. கரெக்டாக மூ மூணு மணிக்கு நீங்கள் ரெண்டு வரைக்கும் அலாரம் வச்சு எழுந்துக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஒரு நிமிஷம் தான் நிற்கும் அந்த பிளாட்ஃபாரத்தில். ரொம்ப வள வள பேசுகிறேன், கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது. என்ன எல்லோரும் என்னை பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க பாருங்களேன். இப்போ உங்களுக்கு தெரியும் ஒரு மாதிரி ஷையாக இருக்குது. இருங்க, நான் உள்ளே போயிடுறேன். க்ளீனிங் ஒர்க் நடக்குது, அதனால தான் நான் இங்கே நின்று பேசின்னு இருக்கேன். ஸோ ஓகே, க்ளீனிங் ஒர்க் முடிச்சோன்னே நம்ம போய் பார்த்துடலாம் வாங்க. ஓகே, நம்ம கோச்செல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. எல்லோரும் போய் செட் வாங்கியிருக்காங்க. நம்மள போயிட்டு ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். ஏசி கோச் எப்படி இருந்து வாங்க உள்ளே போகலாம்.
அப்படியே வாங்க போகலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றுமும் வரல, எங்கன்னா டீக்கு சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிறதுக்கு போயிருக்காங்க. ஓகே, தண்ணி இந்த இது கையில் வச்சுக்கலாம், க்ளீனாக இருக்குது. பாத்ரூம் ஃபஸ்ட் டைம் வரோம். இங்கே பாருங்கள், சானிடைசர் வச்சுருக்காங்க. பாத்ரூம் இன்ஜின் டாய்லெட் இருக்குது. டேபு சொட்டு சொட்டுன்னு வந்து தண்ணி எவ்வளோ வேஸ்ட் ஆகும்னு தெரிய போகிறதில்ல. ஓகே, இந்த இந்த பக்கம் பார்க்கலாம். இந்த பக்கம் சானிடைசர் இருக்குது. இது வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குதுங்க. எல்லாமே ஓரளவுக்கு க்ளீனாக இருக்குது. இங்கே யார் படுப்பான்னு தெரியலையே. ஆ யாருன்னா படுப்பாங்க, வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கவங்க யாருன்னா யூஸ் பண்ணிப்பாங்க போல இருக்குது. நாங்கள் வந்துட்டாங்க. இதுதான் நம்மளுது ஐம்பது ஐம்பத்தி ஒன்று தெரியுதாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்துடுவாங்க. ஏசி கொஞ்சம் நல்லா கூலிங்காகவே இருக்குது. மிரர் வச்சுருக்காங்க. லைட்டு, சார்ஜிங் பாயிண்ட்டு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு வச்சுருக்காங்க. சார்ஜிங் பாயிண்ட்டு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து த்ரீ டயர்னால ஒன்று ரெண்டு மூணு மூணு இது வருது. இது டூ டயர்னால் இது ஒன்று இது ஒன்று தான் இருக்கும். நல்லா கொஞ்சம் ஃபேஷியஸாக இருக்கும். ஒன் டயர்னு பார்த்தீங்கன்னா ரூம் மாதிரி இருக்கும். நான் வந்து உள்ளே போயிட்டு பார்த்துருக்கேன் நிறைய, ஆனால் இதே ட்ராவல் பண்ணதில்லை. நான் இதுக்கு முன்னாடி ஒரு விளாகில் சொல்லியிருப்பேன், நம்ம டிக்கெட் புக் பண்ணிட்டு நம்ம ஒரு பெரிய ஜெர்னிங்கில் போகலான்னு நினச்சிருந்தேன். விவேக் எக்ஸ்பிரஸில் ட்ரை பண்ணலான்னு இருந்தேன் இந்த ஏசி கோச்சில். பட் என்ன பண்ணுறதுங்க. சரி வாங்க இப்படி கண்டினியூ பண்ணலாமா? காமெடி நடந்ததுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பி டூன்ட்டு நான் பார்த்துட்டேன். ஆனால் நம்ம பசங்கெல்லாம் போயிட்டு எங்கே தெரியுமா இருக்காங்க, பி ஃபோரில் இருக்காங்க. இப்போ அவங்கள அடிச்சு கூப்பிட்டு வந்துன்னு இருக்கேன். இப்போ வந்து உங்க அந்த பசங்களெல்லாம் காட்டுறேன் யாருன்ட்டு. இவங்க இவர் டாக்டரு முனிஷு. ஐயோ சீட்டு இங்கே ரெண்டு சீட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நானும் இதோ இங்கே இவரும் பக்கத்தில் மூணு சீட்டு இருக்குது. அவங்க வந்து விட மாட்டாங்க, எங்களுக்கு இதுதான் வேணும், கீழே தான் வேணும், நாங்கள் இந்த சைடு எடுத்துக்கிறோம், நீங்கள் மேலே உக்காருங்க அப்படியெல்லாம் சொல்லின்னு இருக்காங்க. எப்போ செட் ஆகும்னு தெரியல. அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்ட்ரோ பண்ணிடலாம். இவர் ஐடி காய், ஐடியில் வேலை செய்கிறாரு. இவர் வந்து ஃபிசியோதெரப்பி பண்ணுறாரு. இவர் டாக்டரு, அவர் பிஸ்னஸ் மேன். அது முன்னாடி உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி நம்மளுக்கு கூட வந்து இதுக்கு வந்திருப்பாருங்க, காசிக்கு வந்திருப்பாரு நம்ம ஃபேமிலி கூட. ஓகே வாங்க, இருங்க பஞ்சாயத்து முடிச்சுட்டு வரேன். எல்லா பஞ்சாயத்து முடிச்சுட்டு அவங்களுக்கு அந்த மூணு சீட் கிடச்சிச்சுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து இங்கே ஒருத்தர் வந்து உட்காருவார். அது முன்னாடி ரொம்ப இருட்டாக இருக்குல்ல, வெளிச்சம் பக்கமுமா எப்படி இருக்கு பாருங்கள். ஏசியில் நம்ம எப்போவுமே பண்ணுற மாதிரி வந்து எல்லா ஸ்டேஷனும் இறங்கி இறங்கி எல்லாம் காட்ட முடியாது. ஏன்னா இது ரொம்ப செக்யூரிட்டி. அப்புறம் டிடிஆர் அங்கேயே இருப்பார், போனால் பிடிச்சிருவார். அதனால் சென்ட்ரல்லேருந்து கிளம்பும்போது மணி காட்டுறேன் உங்களுக்கு. ரெண்டாவது மொத்தம் நம்ம ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் கவர் பண்ணும்போதும் ஆறு இருபது train எடுத்துகிட்டு காலையில் மூணு மணிக்கு ரெண்டு ஐம்பத்தி ஒம்பது, அதை மூணு மணி ஆகிடும். கொஞ்சம் எப்படின்னா டிலேயில் தான் போகும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. கரெக்டாக மூணு மணிக்கு நம்மளுக்கு வந்து mantralayam ரோடு வந்துடுங்க. அங்கேருந்து நம்ம வந்து கொஞ்சம் நேரம் அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் போவோம். இந்த விளாக் வந்து அந்த train தான் காட்ட போகிறேன். இது வந்து எபிசோடு எபிசோடாக காட்ட போகிறேங்க. எத்தனை எபிசோடு வரப்போகுது நம்மளுக்கும் தெரியல, எத்தனை video வந்து டெலிட் ஆகும்னு நம்மளுக்கு சொல்ல தெரியல. ஏன்னா நிறைய ஆடியோ கேட்குமா, என்ன நாய்ஸாக இருக்கும், நிறைய இருக்குதுங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு காட்டுறேன். சென்ட்ரல் உங்களுக்கு இதுலேருந்து பார்த்தா தெரியாதுன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, சென்ட்ரல்லேருந்து வண்டி கொண்டு கொஞ்சம் நேரத்தில் மூவ் ஆக போகுது. நான் அது உங்களுக்கு காட்டுறேன் அந்த ஷார்ட்டை. சென்ட்ரல்லேருந்து கிளம்பிட்டோங்க. பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். நேரத்தில் கரெக்டாக ஆறு இருபதுக்கு வண்டி புறப்பட்டுருச்சுங்க. போலீஸ் அங்கே இருக்கார், கொஞ்சம் பயமாக இருக்குது எனக்கு கேட்க வர்றது. வேறு ஒன்றும் இல்லை. இந்த பக்கம் சென்ட்ரல் உங்களை அன்புடன் வரவேற்கிறார். அதவங்க இந்த போர்டு தான் பார்த்தேன். டாட்டா சொல்லுங்கள் எல்லோரும், டாட்டா தலைவரே. நெக்ஸ்ட்டு அரக்கோணம் வரும். வேறு எங்கே நிற்காது, சின்ன சின்ன ஸ்டாப்பெல்லாம் நிற்காதுங்க. அரக்கோணத்தில் போய் பார்க்கலாம். நைட் டைம் ஆயிடுச்சுங்க. நிறைய வாட்டி உங்களுக்கு வந்து வியூ வந்து சூப்பராலாம் காட்டியிருக்கேன், எந்தெந்த ஸ்டேஷன் எல்லாமே. இந்த ஏசி கோச்சில் இப்போ பேசுறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா அவ்வளோ சைலண்ட்டாக இருக்குதுங்க, வண்டி போகிறது தெரியல. அப்புறம் வந்து குளிர், அந்த ஏசி வந்து செமையாக போட்டு வச்சுருக்காங்க. கொடுக்குற காசோட அதிகமாக போட்டிருக்காங்க. இன்னும் குளிரும் பொழுது பயமாக இருக்குது. ஆனால் பெட்ஷீட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. காட்டுறேன், நான் தூங்கும்போது காட்டுறேன் பெட்ஷீட்டு. ஃபஸ்ட் ஸ்டாப் அரக்கோணம் வரப்போகுதுங்க. பேக் வியூவில் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப அமைதியாக இல்லை, எனக்கே ஒரு மாதிரி இருக்குது இது மாதிரி பேசுகிறது. நான் எப்பவும் தர லோக்கலாக ஸ்லீப்பர் கோச்சில் போயிட்டு நல்லா சவுண்டாக பேசுவேன். இப்போ ரொம்ப பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன். இதோ என் ஃப்ரெண்டு வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பப்ஜி ஆடுறாரு, பப்ஜி பிளேயரு. அங்கே இருக்கவங்க மூணு பேரும் பேசின்னு இருக்காங்களா, அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல. வாங்க பேக் கேமரா காட்டுறேன். நார்மல் கோச்சோட ஏசி கோச்சில் போகிறது அந்தளவுக்கு தெரியல, ஒரு ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, சென்னையை விட்டு நம்ம போக போகிறோம். பெரம்பூரா? ஆமாம், பெரம்பூர் தாங்க இது வருது, பெரம்பூர். சொன்ன நேரத்தோட கொஞ்சம் லேட்டாக தாங்க வந்திருக்கு அரக்கோணம். ஃபஸ்ட் ஸ்டாப் இது. கரெக்டான டைமிங்க்கு. இது ஒரு பெரிய ஜங்ஷன் தான் சொல்லணும் இதை. நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். அப்பப்போ நம்ம வந்து பார்க்க முடியாது. வாங்க உள்ளே போயிடலாம். நிறைய பேர் ஏறுவாங்க போல இருக்குது. ஆனால் பட் இங்கே இதில் ஏறத்துக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா ஏசி கோச் இல்லை அது. பாருங்கள், அரக்கோணம் வந்து ஏழு பதினேழு பதினெட்டு ஏழு பதினெட்டுக்கு வர வேண்டியது ஏழு இருபத்தி ஆறுக்கு வந்துருக்குதுங்க. எவ்வளோ நிமிஷம் டிலே பார்த்தீங்களா? சாரிங்க, எல்லாம் சப்பாத்தி சாப்பிட்றதா video எடுத்து ஞாபகம் வந்து பசியில் எதுவுமே தெரியல. வீட்டிலேருந்தே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்துட்டோம். வெளியே ஃபுட்டு சாப்பிடாதீங்க, எப்போவுமே வீட்டிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணி வந்துடுங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஏழு ஐம்பதுக்கு திருத்தணிக்கு வந்திருக்கோங்க. பார்த்தாலே தெரியுது, ரொம்ப நாளாச்சு திருத்தணிக்கு வந்து. நெக்ஸ்ட்டு புத்தூருங்க, அப்புறம் ரேணிகுண்டா வரப்போகுது. திருத்தணியை பற்றி உங்களுக்கு சொல்ல வேணாம். ஆறு படை வீடில் ஒரு வீடு திருத்தணி. பாருங்கள்.
அடுத்தது நம்ம புத்தூரில் சந்திப்போம். அப்பப்போ இறங்கி ஏற முடியாது, அதனால் இப்படியே காட்டுறேன், கோச்சிக்காதீங்க. புத்தூர் கரெக்டான டைமுக்கு வரலங்க, கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் டிலேயில் வந்துருக்கு. புத்தூர் பாருங்கள், ரொம்ப சின்ன ஸ்டேஷன் தான். வெளியே போய் காட்டலாம் பார்த்தேன், கொஞ்சம் போக முடியாது. பாருங்கள், இது வந்து படிக்கட்டு வந்து அந்த பக்கம் இருக்குது இறங்குறது. எல்லோரும் தூங்கின்னு இருக்காங்க. நான்
அப்போ கல்யாணம் ஆகும்போது மூணு லட்ச ரூபா வாங்குறாரு.
ஓகேங்க, டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பதரை ஆகுது. நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கிடலாம். ஏன்னா மூணு மணிக்கு வந்து நம்மளுக்கு ஸ்டேஷன் வந்துடும். நான் எழுந்து சீக்கிரமாக எழுந்துடணும். மூணு மணின்றது ரெண்டரை மணிக்கே எழுந்துடணும். ஏன்னா கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு தூங்கிட்டோம்னா போயிட வேண்டியது தான். சரி ஓகேங்க, நான் தூங்குறேன். இப்போ கரெக்டாக ரேணிகுண்டா ரயில்வே ஸ்டேஷன் வந்துருக்குங்க. Andhra வந்து நம்ம டச் பண்ணிட்டோம். இருபது நிமிஷம் டிலேயில் ரேணிகுண்டா வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். பெட்ஷீட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்புறம் கீழே வந்து போர்வை செம்ம இதுவாக இருக்குது, திக்னஸாக இருக்குது பாருங்கள். பெட்ஷீட் இருக்குது. இது கொஞ்சம் நல்லா சூடாக இருக்குதுங்க. இந்த குளிர் தெரியல, இந்த குளிர் செம்ம குளிராக இருந்தது. நமக்கு பெட்ஷீட்டு ஓகே. நானும் இப்போ வந்திருக்கேன் ட்ராவல் பண்ணும்போது, இருந்தாலும் இது நல்லா இருக்குது. இதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறேன் ஏசியில் வரும்போது. ஆக்சுவலி டூ டயர் த்ரீ டயருக்கெல்லாம் மாறும் பொழுது வேறு வேறு பெட்ஷீட் மாதிரி இருக்கும், குவாலிட்டி மாறும் பொழுது உங்களுக்கு கிரைன்ஸாக இருக்கும் பொழுது. சரி, நம்ம தூங்க போகலாம், என்ன பண்ணுறதுங்க. நெக்ஸ்ட்டு நான் எனக்கு ரொம்ப நேரம் ஆகும். நீங்கள் அடுத்த இதில் பார்ப்பீங்க பாருங்கள் டக்குன்னு.
ரெண்டரை மணி ஆச்சுங்க. சரி, நம்மளது மூணு மணிக்கு விட்டுற போகிறதுன்ட்டு சீக்கிரமாக அலாரம் வச்சு இருந்தா இன்னும் இருக்குது, ரெண்டு ஸ்டாப் இருக்குது. வேலைக்கு ஆகாது, போய் தூங்கிடலாம். ஏன்னா இப்போ தான் நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா குண்டக்கல் வந்திருக்கோம். நம்ம வந்த train கரெக்டாக ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் தான் நிற்கும், டப்புன்னு கிளம்பிடுவோங்க. இவங்க நம்ம இறங்குன train ஒரு ஒன்றரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. மூணு மணிக்கு இறங்க வேண்டியது நாலரை மணிக்கு தான் வந்து இறக்கி விட்ருக்காங்க. இது பாருங்கள், ஸ்டெப் சொல்லி ஒன்று புறப்படுது வண்டி. நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்து அலாரம் வச்சு ரெடியாக இருங்க எப்போவுமே, ஏன்னா டக்குன்னு எடுத்துருவாங்க. இங்கே ரொம்ப இதுவாக இருக்காது. சரி ஓகே, நம்ம மதுரை சைடு எல்லாமே நான் பார்த்துருக்கேன், நல்லா இருந்ததுங்க. இது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இல்லை, அதனால் சரி வெளியே போயிட்டே ஃப்ரெஷ்ஷாக போயிடலான்னு இருக்கோங்க.
ஓகே மக்களே, நெக்ஸ்ட்டு எபிசோடில் பார்க்குறேன். நெக்ஸ்ட் எபிசோடை ஃபுல்லாக மந்த்ராலயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நம்ம கூட ஜாயின் பண்ணுறதுக்காக இந்த subscribe பட்டனை அழுத்திக்குங்க, like பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் குறை நிறைகள் எதுனா இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வாட்டி நான் திருத்திக்கிறேன் மக்களே. ஓகே, பாய் பாய்.